அதாவதுங்க, சினிமா என்பது என்ன அப்படின்னா அது வந்து ஒரு ஒன் வே மாதிரி தான். ஒன் வே மீன்ஸ் என்னன்னா, முன்னாடி ஆடியன்ஸ் உட்காந்துருப்பாங்க, நீங்கள் பெரிய திரையில வந்து தங்களுடைய கருத்துக்களை மாஸாக கிளாஸாக பிஜிஎம் மியூசிக்கோட சொல்லலாம். அது வந்து ஒரு ஒன் வே. நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரசிகர்கள்ட்ட வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை வரப்போகிறது கிடையாது. அவங்க வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு இருப்பாங்க, அவ்வளோதான், சிம்பிள். அது வந்து ஒரு ஒன் வே. பட் அரசியல் என்பது ஒன் வே கிடையாது. விஜய் படத்தை பார்த்த எல்லாருமே வந்து தலித் கம்யூனிட்டிலையும் இருக்கிறாங்க, இதர பின்ன இடைநிலை ஜாதியிலையுமே இருக்கிறாங்க. அப்போ ஒரு தலித் அட்ராசிட்டி நடக்குது, ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்தவர்கள் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து ஒரு அட்ராசிட்டியே பண்ணிடுறாங்க. அப்போ விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பாதிக்கப்பட்ட அட்ராசிட்டிக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக களத்துக்கு போவாங்களா? தலித் சமுதாயத்தின் மீது அட்ராசிட்டி ஏற்படுத்திய இந்த சமுதாயத்தை சார்ந்த இந்த நபர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கின்றேன். விஜய் அவர்கள் அறிக்கை விடுவதற்கு தயாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்களோட சேர்ந்து நாமளும் கூட விஜயுடைய அரசியல் வருகைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். விஜய் அவருடைய அரசியல் வருகை நச்சென்றடித்த thirumavalavan இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிகர் விஜய் அவருடைய அரசியல் வருகை சம்பந்தமாக பத்திரிகையாளர்கள் திருமாவர்கள்ட்ட ஒரு சில கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அதற்கு திருமாவர்கள் நச்சுன்னு ஷார்ட்டா ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அந்த பதிலுக்குள்ள ஆயிரம் அர்த்தங்கள் வந்து ஒளிஞ்சிருக்கு. பொதுவாகவே திருமாவருடைய ஒவ்வொரு பதிலுமே ரொம்ப நுணுக்கங்கள் வாய்ந்த ஒரு பதிலாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் விஜயருடைய அரசியல் வருகை சம்பந்தமாகவும் கூட திருமாவருடைய இந்த ஷார்ட்டான கருத்து வந்து ரொம்ப ஆழமிக்க ஒரு கருத்தாக வந்து இருக்குது. ஸோ திருமாவருடைய கருத்து என்ன, அந்த கருத்தை வந்து டீகோடிங் பண்ணி அதற்குள்ளே இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நடிகர் விஜய் அவருடைய அரசியல் வருகை சம்பந்தமாக திருமா அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்றத நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ என்னன்ற வாட்சி காட்டுறேன். அதற்கு பின்பாக திருமா அவர்கள் சொன்ன கருத்துக்களை நாம டீகோடிங் பண்ணுவோம், நம்முடைய கருத்துக்களையும் சேர்த்தே சொல்லிடுவோம். சரியா? எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு அரசியல் செய்யவில்லை. திருமா அவர்கள் சொல்றாரு, எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு அரசியல் செய்யவில்லை, அவருடன் அனுபவமிக்க நபர்கள் இருந்ததால் வெற்றி பெற முடிந்தது. அவருடன் யார்? எம்ஜிஆர் கூட அனுபவமிக்க நபர்கள் இருந்ததால் வெற்றி பெற முடிந்தது அப்படின்னு சொல்லி கருத்தை கருத்தை பதிவு பண்றாரு. ரெண்டாவது இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு. அரசியல் எவ்வளவு கடினமான போராட்டங்கள் நிறைந்த களம் என்பதனை இனி நடைமுறையில் விஜய் அவர்கள் சந்திப்பார். அரசியல் என்பது எவ்வளவு கடினமான போராட்டங்கள் நிறைந்த களம் என்பதனை நடிகர் விஜய் அவர்கள் இனி ரியாலிட்டியாக சந்திப்பார். அவர் அதில் தாக்குப்பிடித்து இருக்க வேண்டும். அதனால அரசியல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வாழ்த்து செய்தியோட திருமா அவர்கள் தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப ஒரு ஷார்ட்டான கருத்து தான். இந்த ஷார்ட்டான கருத்துல நாம வந்து டீகோடிங் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது திருமா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எம்ஜிஆர் ரசிக மன்ற தலைவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு அரசியல் பண்ணவில்லை, அவருடன் அனுபவமிக்க தலைவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ வந்து எம்ஜிஆர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்த ஒரு நபர், திராவிட சித்தாந்தத்தை வந்து உள்வாங்கிய ஒரு நபர். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில முரண்பாடுகள் விளைவால திமுகலேருந்து வெளியே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறார். ஸோ அப்போ வந்து அவர் ஆல்ரெடி அவர் திமுக சிந்தனையை உள்வாங்கிய நபர், ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அரசியலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ் ப்ராடக்ட். அவர் அவர் இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியிலுமே வந்து பயணிக்காத ஒரு நபர், ஒரு ஃப்ரெஷ் ப்ராடக்ட். அப்போ விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் என்பது கிடையவே கிடையாது, சரிங்களா? ஸோ ரெண்டாவது, எம்ஜிஆர் அவர்கள் அனுபவமிக்க அரசியல்வாதிகளை வைத்துக்கொண்டு ஆட்சியை வந்து பிடித்தார் அப்படின்ற மாதிரி திரும்ப அவர்கள் சொல்றாரு, வெற்றி பெற முடிந்ததுன்னு சொல்றாரு. ஆனா விஜய் அவர்கள் இந்த இடத்துல அனுபவமிக்க அரசியல்வாதியாக வந்து யாரை வந்து தன் பக்கம் ஈர்க்க போறார், எந்த கட்சியிலிருந்து ஈர்க்க போறாரு, எந்த சிந்தனை கொண்ட கட்சியிலிருந்து ஈர்க்க போறாரு, எந்த சித்தாந்தங்கள் கொண்ட கட்சியிலிருந்து ஈர்க்க போறாரு என்ற கேள்விகள் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பயணிக்கின்ற முன்னணி அரசியல்வாதிகளை தன் பக்கம் ஈர்க்க போறாரா, இல்லாட்டி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கின்ற அரசியல்வாதிகளை தான் பக்கம் ஈர்க்க போறாரா, இல்லாட்டி பாரதிய ஜனதா கட்சியில பயணிக்கின்ற அரசியல்வாதிகளை தன் பக்கம் ஈர்க்க போறாரா அப்படின்ற மாதிரி கேள்விகள் இருக்குது. ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கின்ற முன்னணி அரசியல்வாதிகளை தம் பக்கம் ஈர்த்துக்கிட்டார் அப்படின்னா ஒருவேளை விஜய் அவர்கள் ஒரு திராவிட சிந்தனை கொண்ட ஒரு மனிதராக வலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து பெரியாரையும் பேசலாம், மார்க்சியம் பேசலாம், அம்பேத்கரையும் பேசலாம், அதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கின்ற ஒரு முன்னணி அரசியல்வாதிகளை தாம் பக்கம் இழுக்க இருக்கிறார் அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே எந்த கட்சியில பயணிக்குது, எந்த சிந்தனையோட பயணிக்கிறது அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. அப்படியே பட்சத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு கட்சி தலைவர்கள் இருக்கிறார் அப்படின்னா விஜயோடைய கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படின்றது கேள்விக்குறி. இது போக ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற முன்னணி நிர்வாகிகளை தாம் பக்கம் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா நம்மள விஜயோட கட்சி வந்து ஒரு சங்கி கட்சியாக தான் மாறி போகும். ஸோ இந்த மாதிரி நடைமுறை அரசியல் நிறையா இருக்குது. விஜய் வந்து ஒரு ஃப்ரெஷ் ப்ராடக்ட், அவருக்கு அரசியல் அனுபவம் கிடையாது, அங்கொன்று இங்கொன்றுமாக நலத்திட்ட உதவி பண்ணியிருக்காரு, ஓகே வாழ்த்துக்கள். பட் இருந்தாலும் அவர் வந்து கட்சி என்று வருகின்ற பொழுது அவருடைய கட்சியில் எக்கச்சக்க நபர்கள் வந்து சேருவாங்க. திமுக இருந்து வருவாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற வருவாங்க, பாஜக கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ அவருடைய கட்சியினுடைய கொள்கை என்னவாக இருக்கும்? பாஜக ஒருத்தன் வந்து சேர்ந்துட்டா அப்படின்னா அந்த கட்சி வந்து என்ன ஆகும், ஒரு சங்கி கட்சியாக மாறி போகும் இல்லையா? ஒருவேளை கிளை செயலாளர் ஒருத்தனே பாஜக இருக்க ஒருத்தன் வந்து விஜய் கட்சிக்கு போறான் அப்படின்னா அந்த கிளை முழுவதும் சங்கியா மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ இந்த மாதிரி நிறைய நடைமுறை சிக்கல் எல்லாமே இருக்குது. ஸோ இதுதான் திருமா அவர்கள் வந்து மறைமுகமாக இலைமுறை காயா சொல்லியிருப்பார் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஸோ அடுத்து வந்து போராட்டங்கள் நிறைந்த களம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு திருமா அவர்கள். ரொம்ப ரொம்ப நுட்பமான வார்த்தை. அதாவது அரசியல் எவ்வளோ க எவ்வளவு கடினமான போராட்டம் நிறைந்த களம் என்பதனை இனி நடைமுறையில் விஜய் அவர்கள் சந்திப்பார். ரியாலிட்டி, நடைமுறை என்பது ரியாலிட்டி, ரியாலிட்டியில் விஜய் அவர்கள் சந்திப்பார் அப்படின்னு சொல்றாரு. அதாவதுங்க சினிமா என்பது என்ன அப்படின்னா அது வந்து ஒரு ஒன் வே மாதிரி தான். ஒன் வே மீன்ஸ் என்னன்னா முன்னாடி ஆடியன்ஸ் உட்காந்துருப்பாங்க, நீங்கள் பெரிய திரையில வந்து தங்களுடைய கருத்துக்களை மாஸாக கிளாஸாக பிஜிஎம் மியூசிக்கோட சொல்லலாம். அது வந்து ஒரு ஒன் வே. நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரசிகர்கள்ட்ட வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை வரப்போகிறது கிடையாது. அவங்க வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு இருப்பாங்க, அவ்வளோதான், சிம்பிள். அது வந்து ஒரு ஒன் வே. பட் அரசியல் என்பது ஒன் வே கிடையாது, அது வந்து டபுள் வே.
நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கேள்வி ஒரு பதிலை சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ரிப்ளை வந்து மக்கள்லேருந்து வரும், பத்திரிகையாளர்லேருந்து வரும். அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்ற கேள்விக்குறிகள் இருக்குது. ஸோ ரியாலிட்டி, நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை யதார்த்தங்களை நீங்கள் சந்திப்பார்னு திருமா சொல்றார் இல்லையா? ஸோ இதான் நடைமுறை யதார்த்தங்கள். ஒன்றும் கிடையாது. ஒரு பொதுவான இடம், அதாவது மக்களுக்கான ஒரு இடம் வச்சுக்கோங்களேன். அந்த மக்களுக்கான இடத்துல வந்து அரசாங்கம் ஒருவேளை வந்து ஒரு நூலகம் கட்டலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பொதுவான இடத்துல பாஜகவை சார்ந்த ஒரு சில நபர்கள் ஒரு கோவில் கட்டுறாங்க. அவங்க வந்து ஹிந்துத்துவ சிந்தனை கொண்ட நபர்கள் இல்லையா, அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டுறாங்க. அப்போ கோவில் கட்டின உடனே அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இது நூலகம் கட்டுவதற்காக வைக்கப்பட்ட ஒரு இடம், இந்த இடத்துல நீங்கள் கோவில் கட்டுறீங்களே, இது தப்பாச்ச தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, விதிமுறைகளுக்கு புறம்பாக கட்டப்பட்ட அந்த கோவிலை போய் அரசாங்கம் வந்து இடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிருவான். அப்படிங்கிற பட்சத்தில் விஜய் அவர்கள் இந்த இடத்துல என்ன விதமான நிலைப்பாடை வந்து எடுப்பார்? அதாவது ஒரு கோவில் இருந்துச்சு, கோவில் வந்து இடிச்சிட்டாங்க, விதிமுறைகளுக்கு புறம்பாக கட்டப்பட்ட கோவில், அந்த இடத்துல நூலகம் வர வேண்டிய ஒரு கோவில், அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல என்ன விதமான சிந்தனை வெளிப்படுது பாருங்க. கல்வியா இல்லாட்டி சமயமா, இந்து சமயமா, இந்து ஐடியாலஜியா அப்படின்ற மாதிரி இரண்டு வகையான வேறுபாடுகள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல விஜய் அவர்கள் கல்விக்கு சார்ந்து அந்த கோவிலை இடிச்சது சரிதான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறாரா, இல்லாட்டி வந்து அந்த கோவில் இருக்கு இல்லையா, கோவில் இடிச்சாங்க இல்லையா, இந்த இடத்துல வந்து மக்களுடைய உணர்வுகள், இந்து மக்களுடைய உணர்வுகள் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நிலைப்பாட்டில் ஸ்டாண்டில் நின்று ஆதரவு தெரிவிக்க போறாரா, கோவிலுக்கு ஆதரவு தெரிவிக்க போறாரா, நூலகத்துக்கு ஆதரவு தெரிவிக்க போறாரா? ஏன்னா பாஜக என்ன விதமான ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க அப்படின்றது தெரியும். ஸோ இந்த இடத்துல விஜயோட நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? நடைமுறை அரசியல். இதுதான் இதான் நடைமுறை அரசியல், ரியாலிட்டி அரசியல். நான் சொன்ன மாதிரி சினிமா வந்து உண்மை கிடையாது, சினிமா வந்து உண்மை, சாரி சினிமா வந்து உண்மை, அரசியல் களம் என்பது ரெண்டு வே, டபுள் வே. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல விஜய் அவர்கள் என்ன பண்ண போறாரு? ஒருவேளை வந்து கோவிலுக்கு ஆதரவாக வந்து ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார் அப்படின்னா கல்வி சார்ந்த தலங்களில் பயணிக்கின்ற அவர்கள் விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஒருவேளை வந்து நூலகத்துக்கு ஆதரவாக போறாரு அப்படின்னா ஹிந்து என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜிக்கல் ரீதியாக அந்த மக்களை மூளைச்சலவை பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா, அந்த மக்கள் விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ இந்த இடத்துல விஜயோட நிலைப்பாடு என்ன? இதுதான் ரியாலிட்டி அரசியல்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய மாதிரி சிக்கல் நிறையா இருக்குது. இதே மாதிரி ஒன்றும் கிடையாது. நீட் எடுத்துங்க, நீட் தேர்வில் வந்து விஜய் அவர்கள் உள்ளபடியே வாழ்த்துக்கள் விஜய்க்கு, நீட் தேர்வு வேணாம் அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார். இதை யார் வேணாலும் சொல்லலாம், நீட் தேர்வு வேணாம் அப்படின்னா யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் நீட் தேர்வு வேணான்னு சொல்லுகின்ற விஜய் அவர்கள் இந்த நீட் தேர்வை நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் ஒன்று இருக்கு இல்லையா, பாரதிய ஜனதா கட்சி நடைமுறைப்படுத்திய அரசாங்கம், அந்த நடைமுறைப்படுத்திய அரசாங்கத்திற்கு எதிராக விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ரியாலிட்டி. இதான் சொல்கிறேன், ரியாலிட்டி அரசியலுக்குள்ள நீங்கள் வர்றீங்க. அப்போ நீங்கள் யாரை கேள்வி எழுப்புவீங்க? நீட் வேணாம்னு சொல்லிட்டீங்க, நீட்டை நடைமுறைப்படுத்திய விஜய் பாஜகவுக்கு எதிராக உங்கள் நிலைப்பாடு என்ன? இந்த கேள்வி வரும் இல்லையா? இப்போ நீட்டு வந்து வேணான்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசாங்கம் தான் அனுப்புகிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மக்களால் தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் மூலமாக நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானத்துக்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் வழங்கி தான் ஆகணும். இது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஒரு பிரிவு. அப்படி பட்சத்தில் இன்றளவும் கூட நீட்டுக்கு வந்து விலக்கு கொடுக்காம இருக்காங்க. ஸோ நீட்டுக்கு வே நீட்டு வேணாம்னு சொல்லுகின்ற விஜய் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கிறாங்களா?
எங்கள் எம்எல்ஏக்கள் மூலமாக அனுப்பப்பட்ட தீர்மானத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிறாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை எதிர்நோக்கி கேள்வி கேட்பதற்கு விஜய் அவர்கள் தயாராக இருக்கிறாரா? ரியாலிட்டி அரசியல் இதான் சொல்கிறேன், நடைமுறை அரசியல். நிறையா சிக்கல்கள் இருக்குது, ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம ஆளுநர் ரவி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணார்னா துணைவேந்தர் பதவிகள் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகளுக்காக விண்ணப்பங்கள் வந்து கோர்றாங்க. அப்போ விண்ணப்பங்கள் கோரினப்ப மொத்தம் நூற்றி ஐம்பது போஸ்டிங்க்கு நூற்றி நாற்பத்தி மூன்று விண்ணப்பங்கள் வடமாநிலத்தை சார்ந்தவருடைய விண்ணப்பங்கள் வருது. எந்த தைரியத்தின் அடிப்படையில் வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் விண்ணப்பம் அனுப்புகிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகங்களுக்கு தமிழே தெரியாத நபர்கள், வடமாநிலத்தை சார்ந்தவர்கள் எந்த தைரியத்தின் அடிப்படையில் துணைவேந்தர் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் அனுப்புகிறாங்க? எந்த தைரியத்தின் அடிப்படையில் அப்படின்னா ஆர் என் ரவி அவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் ஆளுநராக இருக்கிறாரு, அந்த காரணத்துக்காக தான். அப்படி பட்சத்தில் நம்மளுடைய உரிமைங்கிறத பறிக்கப்படுகின்றது. நூற்றி நாற்பத்தி மூணு நபர்கள் தமிழ்நாட்டில் வந்து துணைவேந்தர் பதவிகளுக்கு போஸ்டிங் வருவதற்கு தமிழர்களுக்கு தகுதி கிடையாதா? நூற்றி நாற்பத்தி மூணு விண்ணப்பங்கள் எப்படி வருது? அப்போ எந்த தைரியத்தின் அடிப்படையில் அனுப்புகிறாங்க? ஸோ அப்போ அதனால தான் சொல்கிறோம், மாநில அரசாங்கத்துக்கு கல்வி சார்ந்த உரிமையை கொடுங்கன்னு கேட்குறோம் நம்ம, புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல விஜயோட நிலைப்பாடுகள் என்ன? நிறையா இருக்குது, நடைமுறை அரசியல் நிறையா இருக்குது. விஜய் அவர்கள் எப்படி நிற்க போறார் அப்படின்றது தெரியல. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு தலித் அட்ராசிட்டி நடக்குதுங்க. விஜய் படத்தை பார்த்த எல்லாருமே வந்து தலித் கம்யூனிட்டிலையும் இருக்கிறாங்க, இதர பின்ன இடைநிலை ஜாதியிலையுமே இருக்கிறாங்க. அப்போ ஒரு தலித் அட்ராசிட்டி நடக்குது, ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்தவர்கள் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து ஒரு அட்ராசிட்டியே பண்ணிடுறாங்க. அப்போ விஜய் ரசிகர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பாதிக்கப்பட்ட அட்ராசிட்டிக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக களத்துக்கு போவாங்களா, இல்லை வந்து வழக்கம் போல் மற்ற கட்சிகள் மாதிரி ஈஸியாக எளிதாக கடந்து போயிடுவாங்களா? இந்த இடத்துல விஜயோட நிலைப்பாடுகள் என்ன? தலித் சமுதாயத்தின் மீது அட்ராசிட்டி ஏற்படுத்திய இந்த சமுதாயத்தை சார்ந்த இந்த நபர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கின்றேன். விஜய் அவர்கள் அறிக்கை விடுவதற்கு தயாரா? விடுவாரா? இந்த மாதிரி நடைமுறை அரசியல் நிறையா இருக்குது, சரிங்களா? ஸோ அதைத்தான் திருமா அவர்கள் வந்து களத்தினுடைய சூட்டை இனி வரப்போகும் காலங்களில் விஜய் அவர்கள் அனுபவிப்பார் அப்படின்ற மாதிரி கூட சொல்லியிருக்கலாம். பட் இருந்தாலும் விஜயருடைய அரசியல் வருகை என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்களோட சேர்ந்து நாமளும் கூட விஜயருடைய அரசியல் வருகைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். உள்ளபடியே ஒரு சமத்துவம் சிந்தனை கொண்ட ஒரு நபராக விஜய் அவர்கள் வலம் வர வேண்டும். ஈஸியாக வந்து நான் அறிக்கை மட்டும்தான் விடுறேன் அப்படின்ற மாதிரி நழுவ வேண்டாம். ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் மூல காரணங்கள் யார், எங்கிருந்து தொடங்குது, நான் சொன்ன மாதிரி நீட்டுக்கூடிய பிரச்சனை எங்கிருந்து தொடங்குது, யார் வந்து அதை வந்து அமல்படுத்தினாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மூல காரணங்கள் ரூட் காசை கண்டுபிடிச்சி அதற்கு எதிராக விஜய் அவர்கள் களமாடுவாரா என்பதுதான் நம்முடைய மில்லியன் டாலர் கேள்வி. ஸோ அதனை நோக்கி விஜய் அவர்கள் களமாட வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு அவருக்கு நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்ய புரட்சி நம்ம வரை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.